எதிர்முகாம்ல காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இருக்கா இல்லையானே தெரியல. டெல்லியில கூப்பிட்டு கருத்து கேட்கிறாங்க. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியானது கிட்டத்தட்ட முழு வடிவம் பெற்று முதல் கூட்டணி கட்சியினுடைய கூட்டமானது தமிழகத்திலே எங்க கூட்டணி தான் நடக்குது. நிச்சயமா நாங்க ஆட்சியை பிடிக்க போறோம். சில கட்சிகள் இன்னைக்கு வந்து விடல, சில கட்சிகள் இன்னைக்கு வரலைன்னா கூட இன்னும் அடுத்த சில நாட்கள்ல இன்னும் சில கட்சிகள் எங்க கூட்டணியில சேர இருக்காங்க. எதிர்முகாமில் இருக்கக்கூடியவர்கள் முதல்ல கூட்டணி பஞ்சாயத்தை முடிக்கட்டும், அதுக்கப்புறம் எங்களை பத்தி பேசட்டும். நாங்க உறுதியா இருக்கோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியானது குறைந்தபட்சம் 180 இடங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெறும். திமுக ஆட்சி வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி வீசப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தீய சக்திகளுக்கு எதிராக தீ பரவட்டும் தமிழகத்தில் முதலமைச்சர் அறிக்கை விடுறாரு.
தீய சக்தின்றது திமுக தான். அவருக்கு எதிராக தீ பரப்பணும்னு அவரே சொன்னதாக தான் நாங்கள் இதை பார்க்கிறோமே தவிர, ஏனென்றால் இங்கே நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், அதிகார துஷ்பிரயோகம், எதிர்கட்சிகளை களவாடுவது, மக்கள் பிரச்சனையை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் எதிர்கட்சிகளை எப்படி முடக்குவதுன்ற மட்டும்தான் இவர்களுடைய எண்ணம் இருக்கின்றது.
சொல்லுங்கம்மா. சொல்லுங்க. நான் பேட்டி எடுத்துருக்கேன், கூப்பிட்றேன் இருப்பா.
இவர்கள் சொல்லக்கூடிய திட்டங்கள் எல்லாம் ஒரு மார்க்கெட்டிங் தானே தவிர அதில் எந்த பலனும் யாரும் அனுபவிக்கவில்லை. அதனால்தான் 3000 ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்து வாக்கு வாங்கணும்னு முயற்சி பண்றாங்க. நிச்சயமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை வீட்டிற்கு அனுப்புவார்கள்.
பிரதமருக்கு எதிராக காங்கிரஸ் கருப்பு கொடி கட்டுறாங்க இன்னைக்கு.
இல்லை, அவங்க காமிட்டு முதல்ல காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருக்குன்னு முடிவு பண்ணட்டும், அதுக்கப்புறமா கருப்பு கொடி காட்டட்டும். அங்க இருக்கக்கூடிய தலைவர்களே இரண்டா பிளந்திருக்கிறார்கள். ஏதோ டெல்லியில சொன்னதா சொன்னாங்க, நாங்க வந்து கூட்டணியை பத்தி பொதுவில் கருத்து சொல்லக்கூடாதுன்னு. ஆனா பொதுவில் இன்னைக்குமே அந்த தலைவர்களே தாவைக்காவா திமுகவான்னு பொதுவில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, சின்ன பசங்க மாதிரி. அதனால உங்க சின்ன குழந்தைங்க சண்டையை முடிச்சுட்டு அப்புறமா எங்க பிரதமர் கிட்ட வரலாம்.
முதலமைச்சர் பொருந்தா கூட்டணிங்கிறார் இதை.
அவர்கள் தான் பொருந்தா கூட்டணி வெளியே தெரியுது. இவர்கள் கூட்டணி சேர மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார். இவ்வளோ பெரிய கூட்டணி அமைந்த உடனே அவருக்கு வந்து பித்தம் பிடித்தது போல் என்ன பேசுவது என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் பொருட்டாக எடுக்கவில்லை. பொருந்தா கூட்டணியாக இருந்தால் எங்களை பற்றி நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஏன் நினைக்கிறீர்கள்?
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எங்கள் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்களும் ஏற்கனவே 4.5 ஆண்டு காலம் வந்து மிக சிறப்பான அம்மா ஆட்சி கொடுத்திருக்காங்க. மக்களுக்கு எல்லா நலத்திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு. அதனால இந்த கூட்டணி மீண்டும் வலுவான கூட்டணி, நம்ம கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேறுவோம் மக்கள் நம்புறாங்க. அதே போல திமுக கொடுத்த எந்த வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்றல. 11 மெடிக்கல் காலேஜ் நாங்க கொண்டு வந்தோம், 7.5% நாங்க கொண்டு வந்தோம். நாங்க வந்து ஒரு மாநிலத்தோட கடன் வந்து 4.5 லட்சம் கோடி நாங்க போகும்போது இப்ப 10 லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு. போதைப் பொருள் 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. முதியோருக்கு, ஏழை முதியோருக்கு வந்து பென்ஷன் நிறைய மாநிலத்தை நிறைய மாவட்டத்தை நிப்பாட்டி இருக்காங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட சொந்த முன்னாள் அமைச்சர், முன்னாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் PTR அவர்களே வந்து குடும்பத்துக்கு சார்ந்த நபர்கள் 30,000 கோடி சொல்லிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் திமுக பதில் சொல்லணும். பதில் சொல்ல வேண்டிய காலம் விரைவில் வரும். நிச்சயமாக இது பிள்ளையார் சொல்லி அதிமுக ஆட்சி அமையும். அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமையும்.
இந்த பொதுக்கூட்டம் எப்படி பாக்குறீங்க? என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக ஒரு மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டமாக உலகத்தினுடைய நாயகன் மோடிஜி அவர்களுடைய தலைமையில் முதல் பிரச்சார கூட்டம் நடைபெறுகின்றது. இதில் பல கூட்டணி தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். 2001க்கும் 2026க்கும் பெரிய மாற்றம் வரணும்னு நம்ம இல்லை, மக்களே விரும்புகிறாங்க. அந்த வகையில் இந்த சிறப்பான இந்த கூட்டம் சிறப்பாக இருக்கும். மோடிஜி வராருன்னாவே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வேறு ஒன்று இருக்குது. கட்சிகள்லாம் அப்பாற்பட்டு பற்றுன்றது நம்ம சொல்லலாம். அந்த வகையில் வந்து இந்த 2026 மாற்றம் வேண்டும். எங்களை போன்ற சங்கங்கள்லாம் இதில் கலந்து கொள்ளுதுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ துன்பங்கள் பட்டுட்டோம். 2026இல் ஒரு மாற்றம் வரணும், மறுமலர்ச்சியும் வர வேண்டும், ஆட்சி மாற்றமும் வரணும்.
இல்ல, தொடர்ச்சியா நீங்க வந்து களமாடி இருக்கீங்க, பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறீங்க. உங்களை நீங்க இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா? வேட்பாளரா பார்க்க முடியுமா?
இல்லை, அதுக்குண்டான கட்டமைப்பு நாங்கள் இன்னும் தயாராக ஆகலை. இன்னும் கூடிய விரைவில் அதுவும் நடக்கும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வருகின்றார். தேர்தல் நெருங்க நெருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய கூட்டணி அமைக்கும், மிகப்பெரிய கூட்டணி அமைத்து 210 தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சு இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக தனிப்பெரும் ஆட்சியாக அமையும் என்று புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்றைக்கோ சொல்லிவிட்டார். அந்த புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியை சொன்னதை இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கின்றார். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியை தலைமையில் தான் இந்த அத்தனை கட்சி கூட்டணியும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டணியை பார்த்து திமுக பேதியாகி கொண்டிருக்கின்றது. ஸ்டாலின் அவர்கள் உளறிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் திட்டுவார்கள், மக்கள் ஏசுவார்கள், இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் கனவு கொண்டு இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த புலம்பலை இன்றைக்கு தேடி தந்தது புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய வழியிலையும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியிலும் வந்தவர்கள். இருவர் தலையிலே இன்றைக்கு கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கின்ற 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 234 தொகுதியும் வென்று செங்கோசு கோட்டையிலே தனிப்பெரிய ஆட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய முதலமைச்சராக புரட்சி தமிழர் வருவார் வருவார் என்பதை இந்த எழுச்சி மிக மகாநாடு மூலியமாக தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். மோடியும் வந்து பங்கேற்கின்றார், மோடிஜி அவர்களும் வந்து பங்கேற்கின்றார். இந்த கூட்டணி வலுவான கூட்டணி, சலசலப்பு இல்லாம கூட்டணி, உள்ளன்போடு சேர்ந்த கூட்டணி.
நிக்கிறாரு, அது பாதகமா இருக்காதா?
விஜய் அவர்கள் பாதகமா இருக்குமா இருக்காதா என்று ஒரு களத்தை வந்து நின்ற பிறகுதான் தெரியும். களத்தில் வருவதற்கு முன்னாடியே தாலி கட்டி 10 மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையை பெற முடியுமே தவிர தாலியே கட்டவில்லை. எத்தனை குழந்தை என்று கேட்டால் என்ன சொல்வார்கள்? விபச்சாரம் தான் சொல்வார்கள். அந்த மாதிரி விபச்சாரம் மூலியமாக இன்றைய விஜய் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து, எங்களுடைய கருத்தாக இருக்கின்றோம். அதனால நிச்சயமாக அனைத்து இந்திய அதிமுக வெல்லும், வென்று காட்டுவோம். செங்கோச கோட்டையிலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக உட்காருவார் என்பதை ஆணித்தரமாக நாங்கள் நம்புகின்றோம். மக்களும் அனைத்து இந்திய அதிமுக ஆட்சி என்றைக்கு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்பார்த்ததை நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கூட்டம் எப்படி இருக்கு? கூட்டம் எப்படி இருக்கு? எப்படி பொருந்தா கூட்டணியின் முதலமைச்சர் சொல்றாரு.
சூப்பரா இருக்கு.
பொருந்தா கூட்டணியின் முதலமைச்சர் சொல்றாரு.
இப்ப காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சிருக்காரு, அது பொருந்தும் கூட்டணியா? காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே அணியில் இருக்கு, அது பொருந்தும் கூட்டணியா?
தீய சக்தி அதிமுக எதிராக தீ பரவட்டுங்கிறாரு முதலமைச்சர்.
தீய சக்தி திமுக தான். எங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவருமே சொல்லியிருக்காங்க, தீய சக்தின்னா திமுக தான், ஊழல்னா திமுக தான். சாதாரண எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஓகே.
இப்போ இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி மாநாடு என்பது இதுவரை ஒரு சரித்திரம் வாய்ந்த கூட்டமாக இது அமைந்துள்ளது. கூட்டணியாக அமையும் என்பதில் எல்லளவும் ஒரு சந்தேகம் இல்லை. 2026 தமிழக மக்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு ஆட்சி, ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக அமையும் என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். நன்றி.